அல்லேலூயா. இந்த பாடலுக்கு என்ன அர்த்தம்னு சொன்னா, எங்களுக்காக இயேசு பிறந்திருக்கிறார், பக்தர் எல்லாரும் நீங்க எல்லாரும் நாம் எல்லாரும் போகலாம், அந்த குழந்தையை சாஷ்டாங்கமாய் விழுந்து பணிந்து கொள்ள நாம் எல்லாரும் போகலாம் என்பதுதான் அந்த பாடலின் கருத்து. அல்லேலூயா, அல்லேலூயா. மிகவும் சந்தோஷம். உங்க மத்தியிலே மீண்டும் தேவனுடைய வார்த்தையை கொடுக்கும்படியாய் ஆண்டவர் கொடுத்த கிருபைக்காக நான் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன், நன்றி செலுத்துகிறேன். இப்பொழுதும் நான் வேத பகுதியை வாசிக்கலாம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் முதல் வாசிக்கலாம். இருக்கிறவர்கள் வாசிக்கலாம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் இரண்டாம் வசனம்.
இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். மரண இருளின் தேசத்தில் குடியிருக்கிறவர்களின் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள், மரண இருளின் தேசத்தில் குடியிருக்கிறவர்களின் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது. அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
நீங்க அடிக்கடி கேள்விப்பட்ட ஒரு வசனம் தான். ஆமா, இருளில் இருக்கிற ஜனங்கள், இந்த உலகம் இருளில் இருந்தது, இந்த உலகம் மரண இருளில் இருந்தது, பாதாளத்துக்கு போகிற ஒரு நிலைமையில இந்த உலகம் இருந்தது. அந்த நிலைமையிலே தான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல ஒளியாக பிறந்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசு ஒருவர் தான் இந்த உலகத்திற்கு ஒளியை கொடுக்கும்படியாக வானத்திலிருந்து பூமிக்கு அவர் ஒளியாய் இறங்கி வந்தார். ஆமென், அல்லேலூயா. அந்த ஒரு ஒளி, ஒரு மனிதர், ஒரு கர்த்தர், ஒரே ஆண்டவர், ஒரு மனிதனாய் இந்த உலகத்திற்கு ஒளியாய் பெத்லகேமிலே பிறந்தார். நம்ம எல்லாருக்கும் தெரியும், அஹ், இஸ்ரவேல் தேசத்திலே பெத்லகேம் என்கிற கிராமத்திலே மாட்டு தொழுவத்திலே இயேசு கிறிஸ்து தாழ்மையின் ரூபமாய் பிறந்தார். அல்லேலூயா. அந்த ஒரு ஒளி, ஒரே ஒருத்தர்கிட்ட தான் ஒளி இருக்கு, அவர்கிட்ட தான் ஒளி இருக்கு, வேற யார்கிட்டயும் இல்லை. மத்த எல்லாம் எங்க இருக்காங்க? மரண இருளில் இருக்கிறாங்க. எங்க இருக்காங்க? ஆ, பா-, இரண்டாம் மரணமாகிய பாதாளத்துக்கு நேராக எல்லாரும் சென்று கொண்டிருக்கிறாங்க. வேற எங்கேயும் ஒளி இல்லை, இந்த உலகத்துல ஒளி இல்லை. இயேசு கிறிஸ்து ஒருவரே இந்த உலகத்திற்கு ஒளியாய் வந்தார். அல்லேலூயா. அவர்தான் ஒளியாய் இருந்தார். கிட்டத்தட்ட முப்பத்தி மூன்றரை ஆண்டு காலம் இந்த உலகத்துல ஒளியாய் வாழ்ந்தார். அவரோடு கூட ஒரு பனிரெண்டு பேரை சேர்த்து கொண்டார். எத்தனை பேரு? பனிரெண்டு பேர். இயேசு கிறிஸ்து கூட இருந்த சீஷர்கள் எத்தனை பேர்? அதுல ஒருத்தன் வீணா போயிட்டான் இல்லையா? யாரு அவன் பேர் என்ன? யூதாஸ் காரியோத்து வீணா போயிட்டான். அதுக்காக இன்னொருத்தனை எடுத்துக்கிட்டாங்க. மொத்தம் பனிரெண்டு பேர் இருந்தாங்க. இயேசு கிறிஸ்துவுக்குள் இருந்த ஒளி இப்போ அந்த பனிரெண்டு பேருக்கும் சென்றது. அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவோடு கூட இருந்ததுனால அவருக்குள் இருந்த ஒளி இந்த பனிரெண்டு பேருக்கும் கடந்து வந்தது. அல்லேலூயா. ஆமா, இப்போ ஒருத்தர் தான் ஒ-, மரண இருள்ல இருக்கு. உலகத்துல இருக்கிற எல்லா மனுஷரும் மரண இருள்ல இருக்காங்க. ஒருத்தர் தான் ஒளியா வந்தார். இப்போ எத்தனை பேர் ஒளியா இருக்காங்க? பனிரெண்டு பேர் இப்போ ஒளியா இருக்கிறாங்க. ஆண்டவர் பனிரெண்டு பேருக்கு அந்த ஒளியை கொடுத்தார். அல்லேலூயா, அல்லேலூயா.
அந்த பனிரெண்டு பேர் நூத்தி இருபது பேரான ஒரு கூட்டமாய் மாறியது. ஆமென், அல்லேலூயா. ஆண்டவர் கொஞ்சம் கொஞ்சமாய் அந்த ஒளியை ஒவ்வொரு இடத்திலிருந்து அவரிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட ஒளியை இயேசு கிறிஸ்து ஒளியாய் வந்து இந்த உலகத்துல எல்லாரையும் எந்த மனிதனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளி யாரு? இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா. அப்போ பனிரெண்டு பேருக்கு ஒளி வந்தது, ஒருத்தர் ஒளியா இருந்தார். அப்புறம் எத்தனை பேர் ஆச்சு? பனிரெண்டு பேர் ஆச்சு. அப்புறம் நூத்தி இருபது பேருக்கு ஒளி வந்தது. மறுபடியும் மூன்றாயிரம் பேருக்குள் அந்த ஒளி வந்தது. பேதுரு காலத்துல ஐயாயிரம் பேருக்கு அந்த ஒளி வந்தது. அல்லேலூயா. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஒளி பூமியில் இருக்கிற ஒவ்வொருவரையும் மரண இருளிலிருந்து மீட்டுக் கொண்டிருந்தது. அல்லேலூயா, அல்லேலூயா. இப்போ மூவாயிரம் ஆனது, ஐயாயிரம் ஆனது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமாய் பவுல் மூலமாய் தேசம் தேசமாய் கடந்து இன்றைக்கு உலகமெங்கும் கர்த்தருடைய பிள்ளைகள் கோடி கோடியாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லேலூயா. கர்த்தருடைய ஒளியை பெற்று, இயேசுவுடைய ஒளியை பெற்று, அவருடைய வெளிச்சத்தை பெற்று இன்றைக்கு ஒருவராய் இந்த உலகத்துல ஒரே ஒரு ஒளியாய் வந்தவர் இன்றைக்கு உலகம் முழுவதும் ஒளியின் பிள்ளைகளாய் உங்களையும் என்னையும் ஆண்டவர் மாற்றி இருக்கிறார். ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. இதே போல சபை இங்க நாயனஸ்தர்ல இருக்கிற மாதிரி சபை உலகம் முழுவதும் இருக்கு. ஆமென். எத்தனையோ கிராமங்கள்ல இருக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்க சீனால போய் கேட்டீங்கன்னா அண்டர் கிரவுண்ட்ல சர்ச் இருக்கு. ரெண்டாயிரத்தி முப்பதுல சீனா மிகப்பெரிய கிறிஸ்தவ நாடா மாயிரும்னு சொல்றாங்க. அல்லேலூயா. அண்டர் கிரவுண்ட்ல ஆயிரம் ஆயிரம் ஆத்துமாக்கள் கூடி ஆராதிக்கிற ஜெபக்கூடங்கள் நிறைய இருக்குன்னு சொல்றாங்க. ஆமென். ஒரு காலத்துல சீனாவுக்குள்ள பைபிள் கொண்டு போகணும்னா அந்த தங்கம் கடத்துற மாதிரி கடத்தி தான் கொண்டு போகணும் பைபிளை. அல்லேலூயா. ஏன்னா பைபிளை பகிரங்கமா கொண்டு போக முடியாது சைனாக்குள்ள. கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்பதாக பைபிள் கொண்டு போகணும்னா சீனாவுக்குள்ள எப்படி தான் கொண்டு போகணும்? மறைச்சு தான் கொண்டு போனோம், ரகசியமா கொண்டு போனோம், கடத்தி தான் கொண்டு போனோம். ஆனா இன்றைக்கு சீனாவில் ஆண்டவர் மிகப்பெரிய எழுப்புதலை கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இதே போல உலகமெங்கும் கோடானு கோடி பேருக்கு ஆண்டவர் இன்னைக்கு ஒளியை கொடுத்திருக்கிறார். ஆமென். மரண இருளில் இருந்த எல்லாருக்குள்ளும் இயேசு என்கிற ஒளி வந்திருக்கிறது. ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க அல்லேலூயா. ஆனாலும் ஆனாலும் இன்னும் இந்த ஒளியில் வராதவர்கள் இருக்கிறாங்களா இல்லையா? இருக்கிறாங்க இல்லையா? ஆண்டவருடைய ஒளியை பெற்றுக் கொள்ளாதவர்கள், ஆண்டவருடைய ஒளியை அறிந்து கொள்ளாதவர்கள், ஆண்டவருடைய ஒளியை எதிர்க்கிறவர்கள் இன்னும் இந்த உலகிலே நம்ம ஊர்ல கூட இருக்கத்தான் செய்றாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. அவர்களையும் அந்த மரண இருளில் இருந்து இந்த ஒளிக்குள் கொண்டு வருவதுதான் நமக்கு கொடுக்கப்பட்ட வேலை. அல்லேலூயா, அல்லேலூயா. நாம் பெற்ற ஒளியை, நமக்குள் இருக்கிற ஒளியை அவர்களுக்குள்ள கொடுப்பதுதான் நம்முடைய வேலை. ஆமென், அல்லேலூயா. எனக்குள்ள ஆண்டவர் இருக்காருங்க, நான் சமாதானமா இருக்கேன், நான் நல்லா இருக்கேன், உங்களுக்கு அந்த சமாதானம் தருவார் ஆண்டவர். அல்லேலூயா. அப்போ ஆண்டவர் எப்படி ஒருவராய் வந்து பன்னெண்டு பேருக்கு கொடுத்தாரோ, நூத்தி இருபது பேருக்கு கொடுத்தாரோ, எப்படி ஐயாயிரம் ஆச்சு, இன்னைக்கு கோடி கோடியா பேர் இயேசுவின் பிள்ளைகளாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ, அதே போல நமக்குள் உண்மையாய் ஜீவிக்கிற ஆண்டவருடைய ஒளி இதன் மூலமாய் அநேகரை இந்த ஒளி அன்னைக்கு நடத்த வேண்டும். ஆமென், அல்லேலூயா. இந்த ஒளியை அநேகருக்கு நாம் கொடுக்க வேண்டும். நமக்குள் இருக்கிற வெளிச்சம், அதாவது வெளிச்சம் வந்து நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க.
மெழுகுவர்த்தி வந்து தன்னைத்தானே உருக்கி வெளிச்சம் கொடுக்கும்.
ஆமென்.
அல்லேலூயா. அப்படித்தானே? விளக்குனா கூட அது எரிஞ்சு கரியாகி திரியெல்லாம் உளுந்தாலும் வெளிச்சம் மற்றவங்களுக்கு கொடுக்கும். ஆமென்.
ஆமென்.
அப்ப வெளிச்சம் அப்படின்னாலே என்ன அர்த்தம்னா, நம்மை தாழ்த்தி கொண்டு, நம்மை வருத்தி கொண்டு, நமக்குள் பாடுகளை அனுபவித்துக் கொண்டு மற்றவர்களுக்கு பிரயோஜனமா வாழணும். அல்லேலூயா. அதுதான் வெளிச்சம். ஆமென். ஆமா, நமக்குள்ள என்ன கஷ்டம் இருக்கலாம், நமக்கு குடும்பத்துல கடன் இருக்கு, பிரச்சனை இருக்கு, வியாதி இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆண்டவர் சமாதானம் கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. உண்மையா இல்லைங்களா? எல்லா குடும்பத்திலையும் ஒவ்வொரு பிரச்சனையும் போராட்டமும் இருக்கத்தான் செய்யுது. யாருக்கு இல்ல கஷ்டங்கிறது? யாருக்கு இல்லை? எல்லாருக்கும் இருக்கு. ஆனா கர்த்தர் எல்லாவற்றையும் ஜெயிப்பதற்கு நமக்கு பலன் கொடுத்திருக்கிறார். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கஷ்ட இப்போ சார் வந்து இப்போ அவர் சொன்னார், நான் ஒரு ஸ்கூல் நடத்துகிறேன், எனக்கு ஃபேமிலி இருக்குது, ஊழியங்கள் இருக்குது, சபை இருக்குது, நாங்கள் ட்ராக்ஸ் அடித்து கொடுக்குறோம். ஐயா கூட ட்ராக்ஸ் எடுக்கணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். ஆமாம், உங்களுக்கு ட்ராக்ஸ் கொஞ்சம் எடுத்துகிட்டு வரணும், ஸ்டிக்கர்லாம் எடுத்துகிட்டு வரணும்னு நினச்சேன். அவசரத்தில் அங்கே நாளைக்கு எங்களுக்கு ஸ்கூலில் ஃபங்க்ஷன், இருபத்தி மூணாம் நாளைக்கு காலையில் பத்து மணிக்கு எங்கள் ஸ்கூலில் ஃபங்க்ஷன் இருந்ததுனால அங்கெல்லாம் மேடை போட்டுருந்தாங்க, ஸ்டேஜ் போட்டிருந்தாங்க. அந்த அவசரத்தில் மறந்துட்டோம். ஸோ எல்லாருக்கும் ட்ராக்ஸ் அடித்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவருடைய ஊழியத்தை செய்து கொண்டு இவ்வளவு வேலைகள் இருக்கிறது. எனக்குள்ளும் ஒரு சில பிரச்சனைகள் என்ன செய்யுது இருக்கு. சில நேரம் காசு வர மாட்டேங்குது, காசு வரும்போது வேலை நடக்க மாட்டேங்குது, வேலை நடக்கும்போது இங்கே சரியா ஏதாவது ஒரு பிரச்சனை, பள்ளிக்கூடத்தில் ஒரு சின்ன சிக்கல், அல்லது ஃபேமிலியில் ஒரு சின்ன ஏதாவது ஒரு காரியத்தை பிசாசு கொடுத்து கொண்டே இருக்கிறான். அல்லேலூயா. ஆனாலும் கர்த்தர் எங்களோடு இருக்கிறார். ஆமென், ஆமென். எல்லாவற்றையும் ஜெயிக்கிற கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். ஆமென். அப்போ இம்மானுவேல் என்றால் என்ன அர்த்தம்? இம் இயேசு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்ற அர்த்தம். இயேசு என்று இம்மானுவேல் என்று பெயரிடுவாயாக. இம்மானுவேல் என்றால் தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தம். அல்லேலூயா. ஏ ஒளியாகிய இயேசு, வெளிச்சமாகிய இயேசு நம்மோடு கூட இருக்கிறார். ஆமென். நம்ம இருளை பத்தி பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. மரண இருள் வருது, என் குடும்பத்துல இவ்வளவு கஷ்டம் இருக்கு, என் குடும்பத்துல இவ்வளவு பிரச்சனை இருக்கு, ஐயோ நான் இதிலே முங்கிருவேன் போல் தெரியுது, இதிலே அவ்வளவுதான் போல் தெரியுது அப்படிலாம் நீங்க யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. கஷ்டம் வந்தாலும் கர்த்தர் அந்த கஷ்டத்தை மாற்றி போடுவார். ஆமென். எங்க வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் வருகிற கஷ்டங்களையும் பாடுகளையும் கர்த்தர் மாற்றி போடுகிறார். உங்களுடைய வாழ்க்கையில வருகிற எல்லா கஷ்டங்களையும் பாடுகளையும் நிச்சயமாக கர்த்தர் மாற்றி போடுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை. ஆமென். அப்ப மரண இருளில் இருக்கிற பிள்ளைகளுக்கு வெளிச்சத்தை கொடுப்பதுதான் உங்களுடைய என்னுடைய வேலை. நமக்குள் இருக்கிற வெளிச்சம் கண்டிப்பா பிரகாசிக்கணும். எப்படி இருக்கணும்? பிரகாசிக்கணும். எப்படிங்க பிரகாசிக்கும் சார்? எப்படி சார் நான் என்ன பல்பா நான் எரியறதுக்கு? ஆ, ஆண்டவருடைய வெளிச்சம் எனக்குள்ள இருக்குன்னு சொல்றீங்க, எப்படி நான் வெளிப்படுத்துறது? உங்கள் நடக்கையின் மூலமாக அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் இயேசு உங்களுக்குள் இருக்கிறார் என்பதை உங்கள் வார்த்தையின் மூலமாக, உங்கள் நடக்கையின் மூலமாக நீங்க வெளிப்படுத்தணும். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஒரு நல்ல உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன் பாருங்களேன். இப்போ நீங்க சர்ச்சுக்கு வர்றீங்க, பாஸ்டர் உங்களை பிரசங்கம் பண்றாரு, பாட்டு பாடுறீங்க, ஆராதிக்கிற, ரொம்ப சந்தோஷம், எல்லாரும் ஒற்றுமையா இருக்கோம், ஆண்டவர் நல்லவர் துதிக்கிறோம். வீட்டுக்கு போன உடனே வீட்டுக்கு போயிருவீங்க, அங்கேயே இருக்க மாட்டோம் இல்லையா? ஆராதனை முடிஞ்சோடனே எங்க போறோம்?
வீட்டுக்கு.
வீட்டுக்கு போயிடுறோம். வீட்டுக்கு போன உடனே உங்க பழைய ஸ்டைல் அங்க பேசுவீங்க பாருங்க. அங்க சண்டை போடும்போது கெட்ட வார்த்தை போட்டு, ஏய் என்ன நீ அந்த நான் யாரு எனக்கு தெரியாதா? ஸோ அந்த குணம் வருது பாருங்க. அங்க போனா நம்ம பழைய குணம் வந்துடும். சர்ச்சுக்குள்ள இருக்கும்போது அழகா ஐயா சோத்திரம், ஆமேன் ஐயா அப்படின்னு சொல்லி இங்க சொல்லிடுறோம். ஆனா வீட்டுக்கு போன உடனே நம்முடைய ஒரிஜினல் வெளியே வந்துடும். அல்லேலூயா. அங்க ஒரிஜினல் எப்படி வரணும்னா இயேசுவை போல வரணும்.
அல்லேலூயா.
இயேசு தான் நீங்க யோசிக்கணும். ஒரு காரியத்தை பேசும்போது இயேசு என்ன செஞ்சார்? அல்லேலூயா. எங்கேயா சண்டை போட்டாரா இருக்கா? எங்கேயா சண்டை போட்டாரு, ஆண்டவர் கோவப்பட்டாருன்னு எங்கேயாவது இருக்கா? இல்ல. அல்லேலூயா. ஆண்டவர் எப்படி அன்பாய் நடந்து கொண்டாரோ நீங்க அப்படியே அன்பா நடக்கணும். ஆமென். இப்போ ஒருத்தர் உங்களை திட்டுறாங்க, ஒருத்தர் வந்து உங்களை திட்டிட்டாங்க, நீங்க ஒண்ணுமே செய்யல, தப்பே பண்ணல, எதுவுமே பேசல, அவங்க வந்து உங்களை பேசிட்டாங்க, உங்களுக்கு எப்படி இருக்கும்?
ஆமென்.
என்ன செய்வீங்க?
கஷ்டமா.
நான் ஒண்ணுமே செய்யலைங்க, நீ இப்படி பேசிட்டா நீ நல்லா இருப்பியா? நீலாம் அப்படியே லைனா வந்துடும் இல்லையா? ஆமா, உருப்பட மாட்டேன், நாசமா போயிருவேன், இந்த மாதிரிலாம் நிறைய வந்துடும். நான் ஒண்ணுமே, நம்ம தப்பே பண்ணலையே, அப்போ நமக்கு கோபம் வரதானே செய்யும். நம்ம தப்பே பண்ணல, தப்பே பண்ணாம என்னை இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லி நம்ம ஆண்டவர் என்ன சொல்றாரு, நீ பொறுமையா இருங்க. அல்லேலூயா. வேதம் என்ன சொல்லுகிறது? நீ ஆண்டவர் மேல எல்லாரும் குற்றம் கண்டுபிடிக்க பார்த்தாங்க, பார்த்தாங்களா? ஆண்டவர் வார்த்தையில குற்றம் கண்டுபிடிக்க பார்த்தாங்க, ஆண்டவர் செய்யற செயல்ல குற்றம் கண்டுபிடிச்ச பார்த்தாங்க. நீ நியாயப்பிரமாணத்தை மீறிட்ட, நீ நியாயப்பிரமாணத்தை மீறணும்னு ஆண்டவர் மேல கு-, ஆண்டவர் எல்-, எங்கேயும் எதிர்த்து பேசல, எல்லாத்துலயும் அமைதியா இருந்தார். அல்லேலூயா. எல்லாவற்றிலும் அமைதியா இருந்தார். அப்ப நாமும் ஒருத்தர் நம்மளை எதிர்த்து நின்னா, பேசுனா, அசிங்கப்படுத்துனா நீங்க அமைதியா இருக்கணும். அல்லேலூயா. கற்றுக்கொள்ளணும். அப்ப நடந்து நம்ம, நான் ஆண்டவருடைய பிள்ளைங்க, நான் இப்படிலாம் பேசுறது இல்லை. நம்ம ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, யாவரோடும் சமாதானமா இருங்கங்க. எப்படி யாவரோடும் இருக்கிறோமா? மச்சானோட பேசுறது இல்லை, பங்காளியோட ஒரு வருஷமா பேசுறது இல்லை, அப்படித்தானே இருக்கு வீட்டுலலாம், அப்படித்தானே வச்சிருக்கோம். அந்த வீட்டுக்கா நான் வரவே மாட்டேன், நான் கால் மிதிச்சு மூணு மாசம் ஆச்சு, ஆறு மாசம் ஆச்சு. ஸோ அதெல்லாம் இருக்கு. பை ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு அது இருக்கவே கூடாது. எல்லா வீட்டுக்கும் போகணும். அல்லேலூயா. நம்ம எதிரியாவே இருக்கட்டும், அவன் நமக்கு துரோகமே பண்ணிருக்கட்டும், நமக்கு நஷ்டமே வந்தாலும் அவங்களையும் நம்ம நேசிக்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. அதுதான் ஆண்டவருடைய குணம், அதுதான் ஆண்டவருடைய குணம். எல்லாரையும் நேசிக்கிறார். திருடன், கொலைகாரன், ஏமாத்துறவன், கொலை, எல்லாத்தையும் கர்த்தர் நேசிக்கிறார். எல்லாரையும் மனம் திரும்ப பண்ணணும்னு நினைக்கிறார். அல்லேலூயா. எல்லாருக்கும் பரலோகத்தை கொடுக்கணும்னு நினைக்கிறார். ஆமென். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு ஆண்டவர் நினைக்கிறார். ஆமென். ஆ, எல்லாரும் சந்தோஷமா இருங்கள், மகிழ்ச்சியா இருங்கள் ஆண்டவர் சொல்றார். எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்தோஷமா இருங்க, அன்பா இருங்க, ஐக்கியமா இருங்கன்னு சொல்றார். ஆமென். அப்ப இப்படிப்பட்ட நடக்கையின் மூலமாக உங்களுக்குள்ள இருக்க வெளிச்சத்தை அவங்களுக்கு சொல்லணும், அவங்களுக்கு காட்டணும். அவங்க பொய் சொல்ல மாட்டாங்கப்பா, அவங்களாம் சர்ச்சுக்கு போறாங்க, ஏ அவங்க அவங்களுக்கு காசு வாங்கினா கரெக்டா கொடுத்துருவாங்க, அவங்களாம் கிறிஸ்டின். ஸோ இப்படி நீங்க பேர் எடுக்கணும். ஆமென். அவங்க தப்பான வார்த்தை ஒரு நாளும் பேச மாட்டாங்க, அவங்க சர்ச்சுக்கு போறவங்க. அல்லேலூயா. இப்பதான் உங்க வெளிச்சம் பிரகாசிக்குதுன்னு அர்த்தம். ஆமென்.
ஆமா, நம்ம ச-, நம்ம சில வேற மாதிரி பேர் எடுக்கக்கூடாது. அவங்களா அவங்க சொல்றதெல்லாம் சொல்லுவாங்க, ஒண்ணும் செய்ய மாட்டாங்க. இப்படி நம்ம பேர் என்ன செய்யக்கூடாது, எடுக்கக்கூடாது. கர்த்தருடைய பிள்ளைகள் அவங்க கரெக்டா இருப்பாங்க, சொன்னதை செய்வாங்க, சொன்ன மாதிரி செய்வாங்க, கெட்ட வார்த்தை பேச மாட்டாங்க, பொய் பேச மாட்டாங்க, சரியா இருப்பாங்க. இப்படின்னு சொல்லி யார் சொல்லணும்?
மற்றவங்க சொல்.
மற்றவர்கள் சொல்ல வேண்டும். உங்களை பார்க்கிறவர்கள், உங்களை நேசிக்கிறவர்கள், உங்க சொந்தக்காரங்க, உங்க உறவுக்காரங்க உங்களை பற்றி அப்படிப்பட்ட சாட்சி என்னைக்கு வருதோ அன்றைக்கு தான் உங்கள் வெளிச்சம் பிரகாசிக்கிறது என்று அர்த்தம். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்பந்தான் அந்த வெளிச்சத்துல மற்றவங்க வந்து குளிர் காய்வாங்க. வெளிச்சத்திலிருந்து மற்றவங்க வந்து அந்த வெளிச்சத்துக்குள்ள தஞ்சம் அடைவார்கள். அல்லேலூயா. நீங்க நம்ம ஆண்டவருக்குள்ள இருந்தும் ஆண்டவருடைய சாட்சியை கேட்டும் ஆண்டவருடைய வசனத்தை கேட்டும் நம்முடைய சுபாவம் நம்முடைய குணம் மாறலைன்னா நம்ம இன்னும் முழுமையாய் ஆண்டவருடைய ஒளியை பெற்றுக்கொள்ளவில்லை என்று அர்த்தம். அல்லேலூயா. ஆ, இன்னும் முழுமையாய் கர்த்தருடைய ஒளியை நான் பெற்றுக்கொள்ளல, முழுமையாய் நானே இன்னும் ஆண்டவருடைய வெளிச்சத்துக்குள்ள வரல என்று அர்த்தம். அல்லேலூயா. நாம நம்முடைய வாழ்க்கை வெளிச்சமாய் மாறணும். அது மற்றவர்களுக்கு பிரயோஜனமாய் இருக்கணும். வெளிச்சம் வந்து கண்டிப்பா எப்படிதான் இருக்கும்?
பிரயோஜனம்
மற்றவர்களை வழி நடத்தும், மற்றவர்களுக்கு வழிகாட்டும். இருளான காரியத்தில் அவங்களுக்கு வழிகாட்டும். அப்ப மற்றவர்களுக்கு வழிகாட்டியாய் மற்றவர்களுக்கு வெளிச்சமாய் நாம் வா-, என்ன வாழ்ந்தா அவங்கள மாதிரி வாழணுங்க. பாரு, என்ன பிரச்சனை இருந்தாலும் சிரிச்சுட்டே இருக்காங்க, சந்தோஷமா இருக்காங்க, எங்க தான் போறாங்க வராங்கன்னே தெரியல, சந்தோஷமா இருக்காங்க. அல்லேலூயா. இருக்கிறீங்களா அப்படி? கர்த்தர் உங்களுக்கு சந்த-, எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள், சந்தோஷமா இருங்கள் என்று மறு-, மறுபடியும் சொல்லுகிறேன். சொன்னாரா இல்லையா?
சொன்னார்.
பிலிப்பியர் நாலு நாலுல இருக்கு, இருக்கா? சந்தோஷமா இருக்கீங்களா?
ஆமென்.
இல்லை, இப்ப நீங்க சந்தோஷமா இருக்கீங்களா கேட்டா, ஆ அல்லேலூயா சந்தோஷமா இருக்கேன்னு சொல்லிடுறீங்க. தனியா கேட்டு பாருங்க சந்தோஷமா. இப்போ இதுக்கு எக்ஸாம்பிள் என்ன சொல்றேன்னா, இப்போ ஆஸ்பத்திரியில தான் படுத்திருக்கீங்க, உங்களுக்கு உடம்பு சரியில்லை, உடனே வந்து நல்லா இருக்கீங்களாம்மா என்ன சொல்லுவீங்க? நான் நல்லாவே இல்லை அப்படின்னு யாராவது சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். எவ்வளவு கஷ்டத்துல இருந்தாலும் என்னதான் சொல்லுவோம்?
நல்லா இருக்கிறோம்.
நல்லா இருக்கிறேன் அப்படிதான் சொல்லுவோம். ஆமென். அப்படி இருக்கக்கூடாது. ஆமென். அப்படி என்ன செய்யக்கூடாது? அது தமிழ்ல வந்து நம்ம பாசிட்டிவா சொல்லணுங்கிறதுக்காக தமிழர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு காரியம். ஆமென். ஆனா சந்-, உண்மையாவே நாம் சந்தோஷமா இருக்கணும், கர்த்தருக்குள் சந்தோஷமா. இப்ப ரெண்டாவது காரியம் அதுதான். நீங்க அடுத்த வசனம் வாசிங்க, ஏசாயா ஒன்பது மூணு. நீங்க கர்த்தருடைய ஒளியை முழுமையா பெற்றிருந்தா சொல்லுங்க, வாசிங்க.
அந்த ஜா- அந்த ஜாதியை திரளாக்கி அதற்கு மகிழ்ச்சியை பெருக பண்ணினீர்.
அந்த ஜாதியை திரளாக்கி அதுக்கு மகிழ்ச்சியை பெருக பண்ணினீர். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவர் ஒரு ஒளியாய் வந்தார், பன்னிரெண்டு பேருக்கு கொடுத்தார், நூற்றி இருபது பேருக்கு கொடுத்தார். இன்னைக்கு கோடி கோடி அந்த ஜாதியை திரளாக்கிட்டார். எண்ணிக்கை கடங்காத திரளாக்கி அவங்க என்ன கொடுத்திருக்கிறாராம்? மகிழ்ச்சியை பெருக பண்ணினீர். அல்லேலூயா. நீங்கள் நானும் கர்த்தருடைய பிள்ளைகள்ங்க. அல்லேலூயா. சந்தோஷமா சொல்லுங்க அல்லேலூயா. வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தருடைய பிள்ளைகள், அவருடைய கரத்தின் கட்டுப்பாட்டுக்குள் நாம் இருக்கிறோம். அல்லேலூயா. எவ்வளவு பெரிய சந்தோஷம்! இதை விட பெரிய சந்தோஷம் இந்த உலகத்துல வேற எதுவும் கிடையாது. ஆமென், அல்லேலூயா. ஆண்டவர் எல் நம்முடைய எல்லா காரியத்தையும் கர்த்தர் பார்த்துக் கொள்கிறார். உங்களுக்கு எனக்கு நடக்கிற எல்லாம் யாருடைய அனுமதியோட தான் நடக்குது?
கர்த்தருடைய அனுமதியோடு நடக்கிறது. இதுக்கு மேல அவர் அனுமதிக்காம நமக்கு ஒண்ணும் நடக்காது. அல்லேலூயா. அப்போ அந்த அனுமதியை நம்ம சந்தோஷமா, ஒரு கஷ்டம் வருது நமக்கு, ஒரு கஷ்டம் வருது, கஷ்டம் வந்தோடனே என்ன சொல்றோம்? ஆண்டவரே எனக்கு இந்த கஷ்டம் வந்துட்டப்பா, ஜெபம் பண்ணலாம் தப்பே இல்லை, ஜெபம் பண்ணலாம் தப்பே இல்லை. ஆனால் அந்த சந்தோஷ அந்த கஷ்டத்தை நாம் சந்தோஷமாய் கடந்து போகணும். ஆண்டவர் அனுமதிச்சு தான் எனக்கு வந்திருக்கு, நான் கண்டிப்பா இதை கடந்து போவேன், இது கண்டிப்பா கடந்து போவேன். அல்லேலூயா. நான் கடந்திருக்கிறேன் பெரிய நஷ்டத்தை, மிகப்பெரிய நஷ்டம் தருமபுரியில் எனக்கு மிகப்பெரிய நஷ்டம். நான் அழுறேன், எனக்கு முடியல ஆண்டவரே, என்னால கஷ்டம் தாங்க முடியல. ஆண்டவர் சொல்றாரு, இது வழியா தான் நீ போகணும், இது வழியாக தான், அதுல தான் நான் கற்றுக்கொண்டேன். ஆண்டவர் என் ஆண்டவர் அனுமதி இல்லாம எனக்கு இந்த கஷ்டம் என்ன செய்யல, வரல. ஸோ இதை இதை அனுமதித்தது யாரு? அப்ரூவ்டு போட்டது ஆண்டவர் தான். கேரண்டி கையெழுத்து போட்டு இது வழியா தான் போகணும்னு வச்சிருக்கிறாரு. இந்த பாதை தான் உனக்கு போட்டிருக்கேன், இந்த முள்ளு கிடக்கு, நீ பார்த்து போ, இங்க கல் இருக்கு, நீ பார்த்து போ, இதான் உனக்கு பாதைன்னு நான் போட்டிருக்கேன். அதை முறுமுறுப்பு இல்லாமல், அஹ், தலைகுனிவு இல்லாமல் சந்தோஷமாய் கடக்கிறவர்களுக்கு தான் பெரிய ஆசீர்வாதம் காத்திருக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்களும் என்னும் தான் நானும் தாங்க முடியாத கஷ்டத்தை ஆண்டவர் நிச்சயமா கொடுக்க மாட்டார். அல்லையா? ஆண்டவருக்காக நம்ம ஒன்றும் இன்னும் ரத்தம் சிந்திரல, எங்கேயும் அடி வாங்கிடல, எங்கேயும் பெருசா ஒன்றும் பெரிய வட இந்தியாவில் நடக்கிற மாதிரி அங்கே வெளி நாடுகள் நடக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் நம்ம சுகமாய் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா. ப-, கர்த்தருடைய பெரிய கிருபையினாலே நல்லா ஊழியம் செய்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் நல்ல வசதி வாய்ப்புகளை நமக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. ஆனாலும் நம்ம இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் மாதிரி ஒரு சந்தோஷத்தை பெற்றுக்கொள்கிறோம், திருப்பி முறுமுறுக்கிறோம். ஆண்டவரே எனக்கு இந்த கஷ்டம் வந்துருச்சு, ஆண்டவரே எனக்கு அந்த கஷ்டம் வந்துருச்சு. அதான் நான் சொல்றேன், கஷ்டம் வந்து ஆண்டவர் அனுமதிக்காம நம்ம வாழ்க்கையில என்ன வரல, கஷ்டம் வரல. கர்த்தர் அனுமதிச்சு தான் வந்திருக்கு. ஆண்டவரே நீர் என் வாழ்க்கையில இதை அனுமதிச்சிருக்கு, இப்படிப்பட்ட கஷ்டம் வந்திருக்கு, இதை சீக்கிரமா போக எனக்கு உதவி செய்ய ஆண்டவரேன்னு சொல்லி சந்தோஷமா அனுபவிங்க.
ஆமென்.
மிகப்பெரிய ஆசீர்வாதம் இருக்கிறது. அல்லேலூயா. மிகப்பெரிய வெற்றி அதுக்கு பின்னாலதான் இருக்கு. நீங்க முறுமுறுக்க முறுமுறுக்க உங்க வெற்றி லேட் ஆகும். நீங்க முறுமுறுக்க முறுமுறுக்க நாற்பது வருஷம் ஆகி போச்சு.
ஸ்தோத்திரம்.
அவங்க முறுமுறுத்து முறுமுறுத்து நாற்பது வருஷம் கடந்து போச்சு. ஸோ அதனால நம்ம முறுமுறுக்காம சந்தோஷமா, ஆண்டவரே இப்படிப்பட்ட காரியங்களை எனக்கு தந்திருக்கிறீர், இதுல எனக்கு வெற்றியை தந்திருக்கிறீர், நான் கடந்து போகிறேன்னு சொல்லி ஜெபித்து பாருங்க. ஆண்டவர் நிச்சயமாய் உங்களோடு இருப்பார். ஆமென். அந்த ஜாதியை திரளாக்கி அவங்களை மகிழ்ச்சியை பெருக பண்ணினார். அல்லேலூயா. நீங்கள் நானும் மகிழ்ச்சியா இருக்கணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். ஆமென். அல்லேலூயா. இந்த உலகத்துல வாழ்ற காலம் கொஞ்சமா இருந்தாலும் கொஞ்ச காலம் நம்ம எப்படி வாழணும்? மகிழ்ச்சியாய் வாழணும். ஆமென். சந்தோஷமாய் வாழணும். அல்லேலூயா. அதுதான் ஆண்டவருடைய முழு விருப்பம். நீங்களும் நானும் சந்தோஷம். நம்முடைய சந்தோஷத்தை பார்த்து மகிழ்ச்சியை பார்த்து அருகில் இருக்கிறவர்கள் மற்றவர்கள் ஓடி வரணும். ஆண்டவர்களை இவங்க என்னப்பா ஐயோ ப-, பாடுபடுறாங்க, இப்படி க-, கஷ்டப்படுறாங்க, அந்த வேலை செய்றாங்க, இந்த வேலை செய்றாங்க, ஆனா சந்தோஷமா இருக்காங்கப்பா. நம்ம சந்தோஷத்தை வெளிப்படுத்த வேண்டும். அல்லேலூயா. ஆனா சந்தோஷமா இருக்கேங்க, ஆண்டவர் என் பாவத்தெல்லாம் மன்னிச்சிட்டார், என் தேவையெல்லாம் ஆண்டவர் சந்திக்கிறார், நல்ல வேலையை கொடுத்திருக்கிறார், நல்ல ஊரை கொடுத்திருக்கிறார், நல்ல மக்களை கொடுத்திருக்கிறார், நல்ல குடும்பத்தை கொடுத்திருக்கிறார். ஸோ மகிழ்ச்சியா இருக்க வேண்டும். ஆமென். அல்லேலூயா. ஆமென். ஆண்டவர் நிச்சயமா உங்க மகிழ்ச்சியை பெருக பண்ணுவார். எங்க மகிழ்ச்சியை பெருக பண்ணியிருக்கிறார். ஆமென். இவ்வளவு வேலைகளை செய்ய கர்த்தர் எங்களுக்கு பலன் கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. ஆ, ஒன்றும் இல்லை. நான் என்னுடைய சாட்சி தான் நிறைய தடவை சொல்லியிருப்பேன், அதனால திரும்ப திரும்ப சொல்ல வேண்டாம்னு பார்க்கிறேன். ஆமென். இந்த தரும நான் எங்க இருக்கேன்? நான் எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கேன்? தருமபுரியிலிருந்து வந்திருக்கேன் இல்லையா? தருமபுரி என்னுடைய சொந்த ஊர் கிடையாது. கர்த்தர் என்னை கொண்டு வந்து எனக்கு கொடுத்த ஊர் தருமபுரி. ஆமென். தருமபுரி பட்டணத்துக்கு நான் ஒரு சூட்கேஸோட தாங்க வந்தேன்.
பத்து ஆண்டுகள் கர்த்தருக்காக ஒரு ரூபாய் சம்பளம் இல்லாமல் வேலை செஞ்சேன். இன்னைக்கு ஓனரா இருக்கேன். அல்லேலூயா. பத்து ஆண்டுகள் ஒரு ரூபாய் நான் சம்பளம் வாங்காம ஆண்டவருக்காக வேலை செய்தேன். ஆனா கர்த்தர் இன்றைக்கு என்னை ஓனராய் வைத்திருக்கிறார். அல்லேலூயா. நான் சம்பாதிச்சிருந்தா கூட அந்த நிலம் ஸ்கூல்லாம் நான் வாங்கியிருக்கவே முடியாது. ஆனா கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. அப்ப நீங்க கர்த்தருக்கு உண்மையா இருந்தா நீங்க நினைக்கிறத விட ஆண்டவர் உங்களை உயர்த்துவார். நீங்க நினைக்கிறத விட உங்க மகிழ்ச்சியை பெருக பண்ணுவார். நீங்க நினைக்கிறத விட உங்க குடும்பத்தை ஆசீர்வாதமாய் வைப்பார். அல்லேலூயா. அதற்கு சாட்சி நானே. நான் நினைச்சதை விட ஆண்டவர் என்னை நல்லா வச்சிருக்காரு. அல்லேலூயா. சரி, ரெண்டு காரியம் பார்த்திருக்கோம். ஒண்ணு வந்து மரண இருளில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது. நீங்க வெளிச்சம் கொடுக்கிறவர்களாக வாழ வேண்டும். ஏன்னா கர்த்தருடைய வெளிச்சம் உங்களுக்குள் இருக்கிறது. அல்லேலூயா. வெளிச்சம் பிரகாசிக்கணும். உங்களுக்குள்ள என்ன கஷ்டம் இருந்தாலும் என்ன பிரச்சனை இருந்தாலும் அது கர்த்தர்கிட்ட மட்டும் தான் சொல்லணும், வெளியே சொல்லக்கூடாது. ஆமென். எனக்கு சில நேரங்களில் ஒரு, ஒரு சில கா-, நாங்க ஒரு முறை பைபிள் காலேஜ் ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு, அஹ், பாஸ்டர் வீடுகளுக்கெல்லாம் போனோம். தருமபுரி டிஸ்ட்ரிக்டில் பாஸ்டர் எல்லா பாஸ்டர் வீட்டுக்கும் போனோம். அப்போ பாஸ்டர் அறிமுகமே இல்லைன்னு நினைக்கிறேன். ஆமாம், அவங்க அது ஒரு பத்து, நான் சொன்னது இப்போ ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால். சரியா, பா-, பைபிள் காலேஜ் எப்படியாவது தொடங்கிடணும் தருமபுரியில் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து எல்லா பாஸ்டர் வீட்டுக்கும் போய், ஐயா உங்கள் பிள்ளைகளை பைபிள் காலேஜுக்கு அனுப்பி வைங்க அப்படின்னு சொல்லி சர்வே எடுத்தோம். சரி, எத்தனை பிள்ளைகள் இருக்காங்க, எத்தனை பிள்ளைகள் சேருவாங்க, பிள்ளைகளுக்கு நம்ம கொஞ்சம் ஃபீஸ் கம்மியாக கூட வச்சு நடத்தலாம் அப்படின்னு சொல்லி சர்வே எடுத்தோம். எனக்கு பிள்ளைகளே சேரல. சேர்றேன்னு சொல்றதுக்கு பிள்ளை எல்லாம் பாஸ்டர் பிள்ளைகளுக்கு தான் போகிறோம், வேற எங்கேயும் போகல, விசுவாசி வீடுகளுக்கே போகல. பாஸ்டருடைய பிள்ளைகள்கிட்ட போனால் பாஸ்டருடைய பிள்ளைகள் என்ன சொல்றாங்கன்னா, எங்கள் அப்பா பட்ட கஷ்டத்தை நாங்கள் பட விரும்பலை, அதனால நாங்கள் என்ன பண்ணுறோம், வேலைக்கு போகலான்னு இருக்கோம். ஊழியத்துக்கு வர்றதுக்கே ஒப்பு கொடுக்கல பிள்ளைங்க. பெரிய வருத்தம். நான் நிறைய இடத்துல இதை சொன்னேன், பாஸ்டர்மார் தயவு செய்து சொல்லுங்க, நீங்க கஷ்டப்படுறீங்க, ஊழியத்துல நிறைய கஷ்டப்படுறீங்க, அதெல்லாம் ம-, பிள்ளைகளை ஆண்டவருக்குள்ள நம்ம சந்தோஷமா இருக்குன்னு சொல்லி கொடுத்து வளங்க பிள்ளைகளை. அல்லேலூயா. கர்த்தர் இந்த கஷ்டத்திலேயே நம்மளை சந்தோஷமா வச்சிருக்கிறார், நமக்கு போதுமானது ஆண்டவர் கொடுத்திருக்கிறாருன்னு சொல்லி அந்த பிள்ளைகள் வந்து இவ்வளோ கஷ்டத்துல அப்பா கஷ்டப்படுறாங்க, ஊழியம் செய்யறதுனால தான் கஷ்டப்படுறாங்க, ஏதாவது வேலைக்கு போயிருந்தா காசு கிடைச்சிருக்கும்ல. வேலைக்கு போய் இன்னைக்கு எத்தனை பேர் வேலைக்கு போய் நல்லா இருக்காங்க, சந்தோஷமா இருக்காங்களா? லட்ச லட்சமா சம்பாதிக்கான், தெருவில் நடக்கிறான், மாசம் ஆனா லட்ச ரூபா சம்பளங்கிறான். எங்க, எங்க ஸ்கூல்ல ஒரு இன்ஜினியர் இருக்கிறாரு, ஏ, வருமானம் எவ்வளவு சார்? ஒரு லட்ச ரூபா சம்பளம் சார். அப்புறம் என்ன, இருபதாயிரம் ரூபா தானே ஃபீஸ் கட்டியிருக்கேன் சார். நாங்க படுற கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும். மாசம் ஒரு லட்ச ரூபா அக்கௌண்ட்ல விழுது, அவர் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறார். அல்லேலூயா. சம்பளம் வாங்குகிற எல்லாரும் இன்னைக்கு நிம்மதியா இல்லை. ஆண்டவர் அந்த நி-, அந்த அப்படி இல்லாம உங்களையும் என்னையும் சம்பளமே இல்லாம கூட உங்களையும் என்னையும் ஆண்டவர் நிம்மதியா வச்சிருக்கார். அல்லேலூயா. ஆமா, நமக்கு நல்ல உணவு இருக்கு, நல்ல சாப்பாடு, நல்ல உடை, நல்ல வீடு, நல்ல குடும்பம், நல்ல ஊர், இதெல்லாம் ஆண்டவர் நமக்கு கொடுத்து வைத்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ கஷ்ட கர்த்தர் நமக்கு என்ன அனுபவ என்ன கொடுத்தாலும் அதை சந்தோஷமாய் முறுமுறுப்பு இல்லாம நம்ம அனுபவிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஆமென். முதலாவது என்ன சொன்னேன்? வெளிச்சம். முதலாவது நீங்க வெளிச்சமா மாறணும். கர்த்தருடைய வெளிச்சம் உங்களுக்குள் இருக்கிறது. நீங்க எப்படி மாறணும்? வெளிச்சமாய் மாறணும். வெளிச்சத்துடைய குணம் நான் சொல்லி கொடுத்தேன். மெழுகுவர்த்தி எரியிற மாதிரி நம்மளை நாமே எரித்து கொண்டு மற்றவர்களுக்கு பிரயோஜனமா என்ன செய்யணும்? வாழ வேண்டும். அல்லேலூயா. நாம் வெளிச்சம் கொடுக்கிறவர்களாக வாழ வேண்டும், பிரகாசிக்கிறவர்களாய் வாழ வேண்டும். ஆமென். ரெண்டாவது, ஆண்டவர் உங்க மகிழ்ச்சியை பெருக பண்ணுவார். உங்க மகிழ்ச்சி இருக்குன்னு மற்றவர்களுக்கு தெரியணும். உங்களுக்குள்ள என்ன இருக்குன்னு தெரியணும்.
மகிழ்ச்சி இருக்கிறது என்று சொல்லி மற்றவர்களுக்கு தெரியணும். அல்லேலூயா. மூன்றாவது ஒரு காரியத்தை நாம் பார்த்து முடிக்கலாம். நான்காவது வசனம் வாசிங்க, ஏசாயா ஒன்பது நான்கு.
மீதியானியரின் நாளில் நடந்தது போல அவர்கள் சுமந்த நுகத்தடியையும் அவர்கள் தோளின் மேலிருந்த மிலாற்றையும் அவர்கள் ஆளோட்டியின் கோலையும் முறித்து போட்டீர்.
ஆ. அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு நம்முடைய நுகத்தடியை ஆண்டவர் முறித்து போட்டார். ஆமென். நம்ம மேல இருந்த பாரத்தை ஆண்டவர் என்ன செஞ்சாராம்? முறித்து போட்டார் அப்படின்னு இருக்கு. சிலுவையில நம்முடைய பாரத்தை, ஆ, நம்முடைய பாவத்தை அங்கேயே சுமந்து தீர்த்துட்டார். நம்முடைய சாபத்தை அங்கேயே சுமந்து தீர்த்து அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள். ஏசாயா ஐம்பத்தி மூணுல இருக்கு. அல்லேலூயா. அப்ப நம்முடைய பாரத்தை எல்லாம் யார் சுமக்கிறா?
இயேசு.
இயேசு கிறிஸ்து சுமக்கிறார். நாம சுமக்க தேவையில்லை. அதனாலதான் நமக்கு ஒரு பாரம் இருக்கு. ஐயோ எனக்கு இப்படி இருக்கே, என் மகளுக்கு கல்யாணம் ஆகுமா ஆகாதா தெரியலையே, என் பையனுக்கு வேலை கிடைக்குமா கிடைக்காதா தெரியலையே, இப்படி நீங்க ஒரு பாரம் சுமக்க தேவையில்லை. பாரம் சுமக்க தேவையில்லை.
தேவையில்லை.
அதை கர்த்தர் மேல் இறக்கி வச்சுட்டு நீங்க அமைதியா இருங்க. கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார்.
வைத்துவிடு. ஆதரிப்பார்.
அல்லேலூயா. அப்ப அவர் அங்க ஏற்கனவே உங்க நுகத்தடியை முறித்து போட்டார்னு இருக்கு.
அல்லேலூயா.
நீங்க வெளிச்சமா மாறிட்டீங்க, நீங்க மகிழ்ச்சியா இருக்கீங்க. உங்க மேல உள்ள, உங்க குடும்பத்தின் மேல உள்ள பாவங்கள் சாபங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் முறித்து போட்டார். அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எங்க மேல உள்ள சாபம் எல்லாம் மாறி போச்சு. அல்லேலூயா. பாவம் சாபம் எல்லாம் முறிஞ்சு போச்சு. அல்லேலூயா. இப்ப எல்லாவற்றையும் ஆண்டவர் முறித்து போட்டார். அப்ப நாம என்ன செய்யணும்? எவ்வளவு லகுவா இருக்கணும். நம்ம சுகமா சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்க வேண்டும் என்பதுதான் கர்த்தருடைய தாகம். ஆமென். அல்லேலூயா. ஆமா, இந்த உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இதுல ஒண்ணும் பெரிய வரலாறு சொல்ல தேவையில்லை. ஏசாயா தீர்க்கன் வந்து இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு நானூறு நானூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பதாக பிறந்து இந்த தீர்க்க தரிசன வசனங்களை என்ன செய்திருக்கிறார்? எழுதி வைத்திருக்கிறார். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல பிறப்பார், இருளில் வாழ்கிற ஜனங்களுக்கு வெளிச்சமாய் இருப்பார். ஆமென். அல்லேலூயா. அந்த வெளிச்சத்துல தான் நாமளும் ஒரு சின்ன வெளிச்சமாய் இருக்கிறோம். ஆமென். ஆண்டவருடைய கரத்திலிருந்து வெளிச்சத்தை பெற்று நாமும் வெளிச்சமாய் இருக்கிறோம். அல்லேலூயா. அல்லேலூயா. உற்சாகமா சொல்லுங்க அல்லேலூயா. ரெண்டாவது, நம்ம மரண பயங்கள் எல்லாம் ஆண்டவர் நீக்கி போட்டார். மரண பயங்கள் எல்லாம் நீக்கி போட்டார். எல்லாருக்கும் பயமா இருக்கா உங்களுக்கு? யாருக்காவது பயமா இருக்கா? நான் ஆண்டவருடைய பிள்ளையா இருக்கேன், பயமே இருக்கக்கூடாது. உங்களுக்கு என்ன இருக்கக்கூடாது? பயம் இருக்கக்கூடாது. அல்லேலூயா. ஆமா, நிறைய பேருக்கு பயம் இருக்கு. ஐயோ நமக்கு இப்படி ஆயிருமோ, அப்படி ஆயிருமோ, அது நடந்துருமோ, இது நடந்துருமோ, மரணத்தை குறித்து பயம் இருக்கு. ஐயோ எனக்கு நான் இப்படி செத்துருவனோ, ஆக்சிடென்ட்ல செத்துருவனோ, அங்க போயிருவனோ, இங்க போயிருவனோ. அல்லேலூயா. உன் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு மரணமே இருக்கக்கூடாது. ஆமென். கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பதாக எங்க அம்மா இறந்து போனாங்க. ரொம்ப பயந்தாங்க. அவங்களுக்கு மரண சூழ்நிலையில எல்லா பிள்ளைகளும் வந்தோடனே எங்க அம்மா வந்து அப்படியே முகத்துல ஒரு பெரிய பயம் இருந்தது. நான் பக்கத்துல இருந்தேன், அவங்களுக்கு தெரிஞ்சது. ஏன்னா பொண்ணு வந்துட்டா, பையன் வந்துட்டான், எல்லாரும் வந்துட்டாங்க. எல்லாரும் வந்துட்டாங்கன்னா என்ன அர்த்தம்? எனக்கு ஏதோ சீரியஸ் அப்படின்னு அவங்க நல்ல நினைவோட தான் இருந்தாங்க. அல்லேலூயா. ஹார்ட்ல ஒரு பிரச்சனை, அப்படியே அவங்க பயந்து போய் சில நேரங்களில் அன்பா கூட பேசல. அவங்க அப்படியே கோபமா ஒரு மாதிரி இருப்பாங்க. சில நேரங்களில் அவங்களுக்கு அந்த பயம் வந்துச்சுன்னா அப்படியே ஒரு மாதிரி இருப்பாங்க. ஆமா, சிஸ்டர் தெரியும் நினைக்கிறேன், கடைசியில கூட இருந்தாங்க. அல்லேலூயா. இப்போ நான் அவங்க கூட இருந்து சில நேரம் சொல்லியிருக்கிறேன். என்ன சொ-, அம்மா ஒன்றும் பயப்படாதீங்க, இங்கே இருந்தா ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறார், இங்க இருந்தா ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறார், அங்க போயிட்டா நாம ஆண்டவரோட இருப்போம். அல்லேலூயா.
அல்லேலூயா. அதனால பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆண்டு இப்போ இங்க நாம இருக்கிறோம், இங்க நம்ம கூட யார் இருக்கா? ஆண்டவர் இருக்கிறார். ஆனா நம்ம இறந்துட்டா நாம எங்க போயிருவோம்? ஆண்டவரோட போயிருவோம். அல்லேலூயா. அதனால பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அதுக்கு தான் இருக்கிறோம். எல்லாரும் அந்த வாசல் வழியா தான் போயாகணும். எல்லாரும் எங்க தான் போக போறோம்? ஆண்டவரோடு வாழ்வதற்காக போக போகிறோம். நாம் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆமென். அல்லேலூயா. இந்த உலகத்தில் வாழ்வதற்கும் ஆண்டவர் நமக்கு ஒரு மூன்று வழிமுறைகளை சொல்லியிருக்கிறார். நீங்க வெளிச்சமாய் வாழணும், மகிழ்ச்சியாய் வாழணும். ஏன்னா உங்க பாரத்தை எல்லாம் ஆண்டவர் முறிச்சு போட்டுட்டார். அல்லேலூயா. நீங்க குடும்ப பாரம், என் பிள்ளை எனக்கு பாரமா இருக்கு, ஐயோ வயசானவங்க எனக்கு பாரமா இருக்காங்க, என் குடும்பத்துல இவ்வளவு கஷ்டம் இருக்கு, அதெல்லாம் பாரமே இல்லை. எல்லா பாரத்தையும் ஆண்டவர் என்ன செய்துட்டார்? முறித்து போட்டு விட்டார். அல்லேலூயா. பாவம்ங்கிற பாரம், சாபம்ங்கிற பாரம், எல்லா பாரமும் மாறி போச்சு. ஆமென். அல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா? ஆமென். ஆனா சில நேரங்கள்ல நாமளே தூக்கி நம்ம தலையில வச்சுக்கிறோம். அது ஒரு ஒரே ஒரு சின்ன கதை சொல்லி உங்களுக்கு முடிச்சிடுறேன். ஒரு குட்டி கதை. ஒரு கிராமத்துல ஒரு தாத்தா வந்து நடந்து போறாரு. நிறைய தலையில நிறைய மூட்டை கட்டி பெருசா தூக்கி வச்சிருக்காரு. பெருசா தூக்கி வச்சுட்டு நடக்க முடியாம நடந்து போறாரு. தலையில பாரம். பின்னால வந்து ஒரு மாட்டு வண்டி வருது. பின்னால வந்து ஒரு மாட்டு வண்டி வருது. அந்த வண்டிக்காரர் என்ன யோசிக்க, ஐயோ வயசான ஆளு தலை மேல இவ்வளோ மூட்டையை வச்சிருக்கிறாரு, தலை மேல இவ்வளோ பெரிய மூட்டையை வச்சிருக்காரு, நடக்க முடியாம நடக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வண்டிக்காரர் இறக்கப்பட்டு, ஐயா வேணா நீங்க வண்டியில வேணா ஏறிக்குங்க ஐயா, நான் ஊர்ல கொண்டு இறக்கி விட்டுறேங்கிறார். உடனே அந்த ஐயா ரொம்ப சந்தோஷம் ஐயா, நான் ஏறிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்படியே அந்த மூட்டையோட ஏறி வண்டியில உட்காந்துக்கிட்டார். அல்லேலூயா. அந்த மூட்டை அவர் தலையில தான் இருக்கு, இன்னும் இறக்கி வைக்கவே இல்லை. வண்டியில ஏறி உட்கார்ந்துட்டாரு. ஆனா மூட்டை எங்க இருக்கு? அவர் தலைமையிலே தான் சுமந்துகிட்டு இருக்கிறார். அந்த மூட்டையை இறக்கி வண்டியில வைக்கணுங்கிற அறிவு அவருக்கு இல்லை. ஸோ அப்படிப்பட்டவர்களாம் நாம இருக்கக்கூடாது. அல்லேலூயா. கர்த்தருடைய வண்டியில ஏறியாச்சு, கர்த்தருடைய ட்ரெயின்ல ஏறியாச்சு. நம்ம தலையில இருக்கிற எல்லா பாரத்தையும் தூக்கி ஆண்டவர் மேல வச்சிடலாம். ஆமென். ஆண்டவரே என் வாழ்க்கையில இப்படி நடக்குது, நீர் பார்த்துக்கணும். ஆண்டவரே நான் இந்த ஊருக்கு போறேன், நீர் பார்த்துக்கணும். ஆண்டவரே நான் குழம்பு வைக்கிறேன், இந்த குழம்பு டேஸ்டா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்குன்னு சொல்லணும். சின்னதுல இருந்து பெருசு வரைக்கும் ஆண்டவர்கிட்ட சொல்லிட்டு தான் செய்யணும். அல்லேலூயா. ஜெபம் பண்ணிட்டு தான் செய்யணும். ஆமென். நீங்க காப்பி போட்டாலும் சரி, இல்ல பெரிய வேலையை பெரிய பத்து லட்ச ரூபா போட்டு நான் பிசினஸ் பண்ண போனேன், எல்லா காரியத்தையும் கர்த்தருக்கு தெரியப்படுத்துங்க. அவர் உங்க மகிழ்ச்சியை பெருக பண்ணுவார். ஆமென். அல்லேலூயா. அல்லேலூயா. நாம யாரும் எழுந்து நிற்கலாம், ஜெபிக்கலாம்.
உட்கார், அப்படியே உட்கார். நீ ஜெபம் பண்ணு. உட்காரு, உட்காரு. இன்னும் ஒரு பத்து நிமிஷம்.
கர்த்தாவே உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உட்காருங்க, அப்படியே உட்கார்ந்துருங்க, கண்ணை மூடி ஜெபம் பண்ணலாம். தகப்பனே உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த அருமையான வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளை வெளிச்சமா இந்த இடத்துல நீர் வைத்திருப்பதற்காக நான் துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். ஆண்டவரே, இந்த வெளிச்சம் ஆண்டவரே பிரகாசிக்கிற வெளிச்சமாய் மாறட்டும். அநேகரை ஆண்டவரே சபைக்குள்ளே வழிநடத்துகிற வெளிச்சமாய் மாறட்டும். இந்த வெளிச்சம் அநேகருக்குள்ளே கடந்து செல்லட்டும். ஆண்டவரே, இந்த பகுதியில் இருக்கிற அநேகருக்குள்ளே ஆண்டவரே உம்மை நேசிக்கிறவர்கள், உம்மை எதிர்க்கிறவர்கள், ஆண்டவரே உம்மை ஆண்டவரை வெறுக்கிறவர்கள் எல்லாருக்குள்ளும் இந்த வெளிச்சம் கடந்து செல்லட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இவர்களுக்குள்ள இருக்கிற மகிழ்ச்சியும் எல்லாருக்கும் கடந்து செல்லட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறீர். அப்படியே நீர் மகிழ்ச்சியை கொண்டு வரும்படியா ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவருக்குள்ளும் இந்த மகிழ்ச்சி உண்டாகட்டும் ராஜா. ஆண்டவரே, மக்களுடைய பாரத்தை வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்திற்கு வாருங்கள் என்று சொல்லி ஆண்டவரே. ஆண்டவரே, பாரம் சுமக்கிற எல்லாரும் இந்த இடத்துக்கு வரட்டும் ஆண்டவரே. பாவ பாரம் சுமக்கிற எல்லாரும் இந்த இடத்துக்கு வந்து பாரத்தை இறக்கி வைக்கட்டும் கர்த்தாவே. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தொடர்ந்து ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
Thank you. கரங்களை தட்டி.